வணக்கம், நான் jayankondasozhan vijay. எனக்கு ரொம்ப நாளாகவே ஒரு சந்தேகங்க. இப்போ நம்ம பயன்படுத்துகிற ஒரு ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், இல்லை பயன்படுத்துகிற வந்து சாப்பாடாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டமாக இருக்கும், எல்லாத்துக்குமே வந்து எக்ஸ்பைரி டேட்னு ஒன்று இருக்குல்ல. இத்தனை நாள் தான் அதை பயன்படுத்த முடியும், இத்தனை நாள் தான் வந்து அதை சாப்பிட முடியும் அப்படின்னு இருக்குல்ல. அந்த மாதிரி நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு ஸ்பேர் பார்ட்ஸுக்கும் வந்து ஏதாவது எக்ஸ்பைரி டேட் இருக்குமா? ஏன்னா ஒரு மனுஷனுடைய ஆயுள் காலம் வந்து 70 வயசுன்றாங்க, 60 வயசுன்றாங்க, சில பேர் 30 வயசுலேயே இறந்து போகிறாங்க, சில பேர் 40 வயசுலேயே இறந்து போகிறாங்க, சில பேர் 10 வயசுலேயே இறந்து போகிறாங்க, சில பேர் 100 வயசுலேயே இறந்து போகிறாங்க, அதுக்கும் மேலேயும் வாழ்கிறவங்க இருக்காங்க. இது எப்படி எக்ஸ்பைரி டேட்னா, இப்போ ஒரு சாதாரண ஸ்நாக்ஸ் பாக்கெட்னா ஒரு சிப்ஸாக இருக்கட்டுமே, அந்த சிப்ஸ் பாக்கெட்டுக்கு ஒரு வருஷம் தான் கேரண்டி அப்படின்னா, அது தயாரிக்கப்படுற எல்லா சிப்ஸ் பாக்கெட்டுக்கும் ஒரு வருஷம் தானே கேரண்டியாக இருக்கணும். ஆனால் இந்த உடம்பு மட்டும் அது எப்படி ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கே. அப்போ வந்து இது வந்து இறைவன், இயற்கை இதெல்லாம் அப்பாற்பட்டு அது வந்து அது கண்ட்ரோலில் தான் நம்ம இருக்கோம். இருந்தாலும் அதை கொஞ்சம் ஒதுக்கிட்டு வேறு மாதிரி யோசிச்சு பார்ப்போமே. இப்போ நம்ம திங்கிங்கில் கடவுளும் கிடையாது, இயற்கையும் கிடையாது, சரியா? நம்ம வந்து மனிதர்கள், நம்ம மட்டும்தான் இருக்கோம். நம்ம வந்து நம்மளை நம்ம நல்லபடியாக பார்த்துக்கணும். நம்ம நல்லபடியாக நம்ம பார்த்துக்கிட்டோம்னா நம்ம சந்ததிகள் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் மட்டுமே வச்சுப்போம். இறைவன் விதி வச்சுட்டான், விதியில் வந்து இத்தனை நாள் டேட்டு குறிச்சிட்டான், அந்த கான்செப்டுக்கே போக வேண்டாம். அப்படிங்கிற பட்சத்தில் இப்போது நம்ம ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு விதமான இறப்பு வருதுன்னா அவங்க உடல் ரீதியாக பாதிப்பா இல்லை வந்து என்ன சொல்கிறது? இப்போது இந்த கான்செப்ட்லேருந்து இப்படி வித்தியாசமாக யோசித்து பார்த்தோம்னா, நம்மளை மாதிரி இன்னும் உயிரினங்கள் பார்த்தா மிருகங்கள் இருக்குது, அதுக்கப்புறம் சின்ன சின்ன உயிரினங்கள்லாம் இருக்குது. மிருகங்கள் வச்சுக்கலாம், ஏன்னா நமக்கு சரிசமமாக இருக்கிறது அதுதானே. ஏன்னா நம்மளை விடவே கொஞ்சம் அட்வான்ஸாகவே மிருகங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதெல்லாம் இப்போது இறக்குற தருவாய் வருதோ இல்லை வயசாகுதோ அப்படிங்கிற பட்சத்தில் அதோட உணவு அதுவே தானே வேட்டையாடி சாப்பிட்டுக்கிறது. எனக்கு தெரிஞ்சு எந்த மிருகமும் தனக்கு வயசாயிடுச்சு அப்படின்னு சொல்லி தன்னோட குட்டிக்கிட்ட சாப்பாடு கேட்கறது இல்லை, தன்னுடைய உணவை தானே சேகரிச்சுக்குது. அப்போ நம்ம மட்டும் நமக்கு வயசாயிடுச்சு நமக்கு வயசாயிடுச்சுன்னு ஏன் நினைக்கணும்? உண்மையாகவே அது ஒரு மைண்ட் செட்டாக இல்லைன்னா நம்ம சந்ததிகள் வந்து, அதாவது இதுக்கு முன்னாடி வந்தவங்க நம்ம பார்த்து பார்த்து இல்லைப்பா நமக்கு வயசாயிடுச்சுப்பா நீ என்னை பார்த்துக்கப்பா, இல்லைப்பா எனக்கு வயசாயிடுச்சுப்பா நீ அது வாங்கி கொடு, இது வார்த்தைக்கு சொல்ல சொல்ல வயசானா நம்மளால் எதுவும் பண்ண முடியாது போல் இருக்குது, அதனால் நம்மளாம் இன்னொருத்தவங்க சார்ந்தான் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இயற்கையாகவே நமக்கு விதைச்சிட்டாங்களா? இது ஒரு சந்தேகம் ரொம்ப நாளாகவே இருக்குது. இது ஒன்று. ரெண்டாவது, சீனா நாட்டுக்காரெல்லாம் பார்த்திங்கன்னா வயசாக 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 அவன் ஆரோக்கியம் கூடிக்கிட்டே போயிட்டு இருக்க மாதிரி நமக்கு ஒரு எண்ணம் வரும். நீங்கள் இப்போ சைனீஸ் படம்லாம் பார்த்துங்க, வயசானவங்க அதிகமாக நடிப்பாங்க, அந்த வயசானவங்க சண்டை போடுற மாதிரி காட்சி எடுப்பாங்க. அதான் எதுக்கு இப்போ நம்ம ஊருக்காரங்க என்னடா வயசாயிடுச்சு இப்படிலாம் சண்டை போடுறான்னு நம்ப மாட்டாங்க. ஆனால் சைனாக்காரங்க எத்தனை வயசில் சண்டை போட்டாலும் நம்புவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அவங்க உடல் வந்து இப்படி தான் இருக்குன்னு அங்கே இருக்க எல்லாருக்குமே மைண்ட் செட் ஆகிருக்கு. அவங்க எத்தனை படம் எடுத்தாலும் எவ்வளோ ஒரு 100 வயசு தாத்தா வந்து சண்டை போட்டாலும் அவங்க நம்புவாங்க. நம்ம ஊரில் நம்ப மாட்டாங்க. ஏன்னா மைண்ட் செட்டு, நம்ம வந்து வயசாகிடுச்சுன்னா அவங்களால எதுவுமே பண்ண முடியாது, வயசாகிடுச்சுன்னா ஏதாவது போராட முடியாது, அவங்களுக்கு தேவையானதை அவங்களால செஞ்சுக்க முடியாது அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டு. எனக்கு தெரிஞ்சு முனிவர்களாக இருக்கட்டும் சித்தர்களாக இருக்கட்டும் ரொம்ப வயசானதுக்கு அப்புறம்தான் பல பல வித்தைகள் செஞ்சதாக புத்தகங்கள்லாம் நான் படிச்சிருக்கிறேனே. அதனால் வயது வந்து ஒன்று, வயது அப்படிங்கிற வயது ஆயிடுச்சு, முதுமை வந்துடுச்சு அப்படின்னு ஒன்று இல்லவே இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் படித்த வரைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் வயது இது இது எனக்கு தெரிஞ்சு இதை யாராவது வயதானவங்க பார்க்குறீங்க அப்படின்னா, நமக்கு வயதாயிடுச்சுன்னு முதல்ல நினைக்கிறத விட்டுருங்க. மனம் எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கோ அதுமாதிரி உடல் ஆரோக்கியமாக இருக்கும். உடல் எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கோ அது மாதிரி மனம் ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் நம்மளுடைய அந்த உந்துகோல் நம்மளுடைய முடியும், அதாவது முடியும்னா நம்மளுடைய உந்துகோல் நமக்கு நாமளே செலுத்திக்கணும். உந்துகோலுங்கிறது வெளியிலேருந்து இல்லை, நமக்கு நாமளே செலுத்திக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதனால் இனிமேல் வயதாயிடுச்சு, என்னை இனிமேல் நீங்கள் பார்த்துக்கணும், என்னால் எதுவுமே முடியாது அப்படின்னு மற்றவங்கள்ட்ட யாராவது சொல்லிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா, இல்லை யாராவது அப்படி கேட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா, இப்போ நான் சொல்கிறத அவங்கள்ட்ட சொல்லுங்கள். நமக்கு வயதாகலை, யாருக்கும் வயதாகி உடல் சோர்வு ஏற்பட போகிறதில்ல. மனசோர்வு ஏற்பட்டதுன்னா உடல் சோர்வு ஏற்படும். அதனால் நம்மளால் எல்லாமே செஞ்சு முடிக்க முடியும், நம்மளால் எதையும் நம்மளை நம்மளே பார்த்துக்க முடியும், நம்ம வந்து யாரையும் நம்பி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத நான் நினைக்கிற அந்த ஒரு வியூ பாயிண்டில் உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அந்த வீடியோக்கு நல்ல வரவேற்பு கிடச்சிருக்கு. அதுமாதிரி தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். அவ்வளோதான் இன்றைக்கி இந்த டாபிக் பற்றி பேசணும்னு நினச்சேன், அதான் பேசுனது. அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.